இலவசமா புது புது வாட்ஸ்அப் வீடியோ ஸ்டேட்டஸ்கள் ஒரே ஆப்பில். இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ண வீடியோக்கு கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணுங்க.
நடிகர் ஆர்யாவுக்கு பெண் தேடுற விதமா colors tv நடத்தின reality show தான் enga veetu mapillai. இந்த நிகழ்ச்சியில நடிகர் ஆர்யாவை மேரேஜ் பண்றதுக்காக 16 பெண்களும் கலந்துட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தங்க தான் susana. susana கனடாவை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு ஏற்கனவே மேரேஜ் ஆகி ஒரு மகனும் இருக்காங்க. ஒரு சில காரணங்களால susana தன்னோட கணவர்கிட்ட இருந்து டிவோர்ஸும் வாங்கியிருந்தாங்க. இந்த விஷயத்த நடிகர் ஆர்யாவிட்டையும் அவரோட குடும்பத்தார்ட்டையும் ஏற்கனவே susana தெரிவிச்சிருந்தாங்க. இதெல்லாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் arya susana கூட ரொம்பவும் க்ளோஸா பழகிட்டு அப்புறம் பிடிக்கலன்னு சொல்லியிருந்தாரு. ஆர்யாவோட அந்த முடிவை பார்த்து susana ரொம்பவே ஃபீல் பண்ணியிருந்தாங்கன்னே சொல்லணும். இந்த நிலையில இப்போ ரீசெண்டா வந்திருக்க நியூஸ் என்னன்னா, susana தன்னோட மகன் லைஃப்காக பிரிஞ்சிருந்த அவங்களோட கணவர் கூடவே சேர இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாம சுசானாவோட கணவரும் மனம் திருந்தி மறுபடியும் susana கூட வாழ்றதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்காராம். இந்த தகவலை ரொம்பவும் ஹாப்பியா சுசானாவே தன்னோட ஃபேஸ்புக் பக்கத்துல ஷேர் பண்ணியிருக்காங்க. மேலும் susana என்ன தெரிவிச்சிருக்காங்கன்னா, இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியும் arya வரல, இனிமேல் அவர் வருவார்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, சோ நான் என் கணவரோடவே சேரப்போறேன் அப்படின்னு susana அதிரடியா தெரிவிச்சிருக்காங்க. சுசானாவோட இந்த முடிவை பார்த்து நடிகர் arya அதிர்ச்சியில இருக்காராம். மேலும் ரசிகர்கள் பலரும் நீங்க எடுத்த முடிவு சரிதான் அப்படின்னு சொல்லி அவங்களோட வாழ்த்துக்களை சுசானாவுக்கு தெரிவிச்சிட்டு வராங்க. இப்போ இந்த செய்தி சோசியல் மீடியால பரவி வந்துட்டு இருக்கு. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், susana எடுத்த இந்த முடிவு சரியா இல்ல தப்பா அப்படின்றத கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு மீசை மச்சான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.